Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு நம்ம வித்தியாசமான ஒரு பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பிஸ்னஸ் தான். ஆனால் கொஞ்சம் ஒரு ஐடியா மட்டும் கொஞ்சம் மாற்றினோம்னா இந்த பிஸ்னஸை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். நிறைய பேர் saree business பண்ணியிருப்பீங்க. அதில் சில பேர் வந்து லாஸ் கூட ஆயிருக்கும். ஏன்னா கடன் கொடுத்துருப்பாங்க, திரும்பி வந்து வந்திருக்கவே வராது. நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து மெத்தடில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கெயினும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களோட டேஸ்ட்டு உங்களுக்கு புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பிஸ்னஸை பண்ணலாம். இது என்னன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப வருஷமாக saree business பண்ணிகிட்டு இருந்தேன். டெக்ஸ்டைல் ஷாப்பும் வச்சுருந்தேன். அந்த ஒரு அனுபவத்தில் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது இந்த saree பார்த்திங்கன்னா இது ஆர்டினரி எலம்பில்ல saree தான். பாருங்கள், இதில் வந்து எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. இந்த saree ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 600 to 700 ருபீஸ்க்கே நீங்கள் வாங்கலாம். இப்போ ஆக்சுவல் ப்ரைஸ் இது நான் கொடுத்து வாங்கினது வந்து 1575. இந்த ஸ்டோன்ஸ் ஒட்டினதுனால இதோட வேல்யூ வந்து ஏறிடுச்சு. இந்த ஸ்டோன்ஸ் வந்து எப்படி வீட்டில் ஒட்டுறதுன்னு நானே உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் வந்து ஆர்டினரி சாரீஸை இந்த மாதிரி வாங்கி நீங்கள் வந்து அதை ஒட்டி நீங்கள் வந்து நல்ல காஸ்ட் வச்சு ப்ராஃபிட் வச்சு நீங்கள் விற்கலாம். ரொம்ப ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு முந்தி பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒர்க் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஆர்டினரி சாரீஸை இந்த மாதிரி நல்லா கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் வச்சு நம்ம தாராளமாக விற்றுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அந்த முந்தானிக்கு மேல் பக்கம் வர போர்ஷன் மட்டும் ரொம்ப நெருக்கமாக ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே முந்தானையில் வந்து அங்கங்கே வந்து ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கஸ்டமர் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு நம்மளுக்கு சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டோன்ஸ் வந்து கணக்கு வச்சுக்கணும். 500 ஸ்டோன் ஒட்டலாமா, 1000 ஸ்டோன் ஒட்டலாமான்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். இந்த சாரியும் அதே போல் தான். இது நல்ல கிராண்ட் ஒர்க்கு. இதை நான் பிரிக்கலை, நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒரு ரிசப்ஷனுக்கோ இது லைட் வெயிட்டு, ரொம்ப வந்து ஹெவியாகவும் இல்லை உங்களுக்கு. எலம்பில்ல சாரீஸ்னாவே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து லைட்டாக தான் இருக்கும் நம்மளுக்கு கட்டுறதுக்கு.
டபுள் ஷேடு வேறு. இது ரொம்ப ரிச் லுக்காக இருக்கும். இப்போ இந்த சாரீ பார்த்திங்கன்னா நான் ரஃப் யூஸ் பண்ணிட்டேன். இதெல்லாம் நான் ஓட்டினது. இந்த சாரீஸ் எல்லாம் நிறைய சாரீஸ் இந்த மாதிரி ஒர்க் பண்ணேன். இப்போ அதெல்லாம் இல்லை என்கிட்ட, கொஞ்சம் ஓல்ட் ஆயிடுச்சு, அதனால் நான் காட்ட விரும்பலை. இதெல்லாம் வந்து ஆர்டினரி சாரீஸ் வாங்கி நானே வந்து ஓட்டினது இதெல்லாம். இந்த பாருங்க, அதெல்லாம் கீழே விழாமல் எப்படி நம்ம ஒட்டுறது, துவைக்கும் போதும் அது கீழே விழக்கூடாது, நல்லா அதில் ஒட்டியிருக்கணும். அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இது நான் வெளியில் கொடுத்து எம்ப்ராய்டரி பண்ணது. இந்த மாதிரி பிளெயின் சாரீஸ் நீங்கள் வாங்கிக்கணும். இந்த மாதிரி டபுள் ஷேட் இருக்கிற மாதிரி நல்ல ரிச் லுக்காக இருக்கிற சாரீஸ் வாங்கிக்கணும். இது எப்படியும் உங்களுக்கு வந்து 700 to 800 ஆகும் இந்த சாரீ. நம்ம எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணுறவங்கக்கிட்ட கொடுத்து நம்ம ரேஞ்சு சொல்லிட்டோம்னா அவங்க கேட்லாக் காட்டுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கலர்ஸும் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட கொடுத்தோம்னா அவங்க ஃப்ளவர்ஸ் கணக்கு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எம்ப்ராய்டரி போட சொல்லிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராஃபிட் வச்சுக்கணும். இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து உங்கள் வீடு தேடியே வருவாங்க. முந்தானியில் எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி உங்களுக்கு, சாரி இது மிஷின் எம்ப்ராய்டரி, இது மிஷின் எம்ப்ராய்டரி. இது ஹேண்ட் எம்ப்ராய்டரி, ஆரியா ஒர்க் இதெல்லாம் வந்து இன்னும் காஸ்ட்லி ஆகும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ் நம்ம நிறைய வீட்டில் வச்சுருப்போம். ஒரே மாதிரி கட்டுறதுக்கு போர் அடிக்கும். இதெல்லாம் ரேஞ்ச் கம்மி தான் இந்த சாரீலாம். ஆனால் வந்து ரொம்ப பிளெயினாக இருக்குது. அதனால் நான் ஸ்டோன் ஒர்க் மட்டும் இதுக்கு பண்ணிட்டேன். ஒரு 500 ஸ்டோன்ஸ் மட்டும் ஒட்ட சொல்லியிருந்தேன். பாருங்கள், இது ரொம்ப மைன்யூட்டான ஸ்டோன்ஸ்னால நான் ஒட்டலை, வெளியில் கொடுத்து தான் ஒட்டினேன். இதுக்கு வந்து 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க ஒட்டுறதுக்கு. உடம்புலையும் அங்கங்கே வரும், முந்தானிலையும் இருக்கும். நம்ம ஸ்டோன்ஸ்லேயே டூப்ளிகேட்டும் இருக்குது, ஒரிஜினலும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா இதுதான் ஆரியா ஒர்க். இதெல்லாம் நான் கற்றுக்கல, வெளியில் கொடுத்து தான் செஞ்சது. இது ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டுறதுக்குன்னு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த எம்ப்ராய்டரி போகிறவங்களே விசாரிச்சிங்கன்னா அவங்களே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் நிறைய சாரீஸ் கொடுக்குறேன் அப்பப்போன்னு சொன்னீங்கன்னா ரேட் உங்களுக்கு பார்த்து போட்டுப்பாங்க. ஆர்டினரி சாரீஸை நீங்கள் வந்து வியாபாரம் செய்யலைனாலும் உங்ககிட்ட இருக்கிற ஆர்டினரி சாரீஸை கூட நீங்கள் இப்படி கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஒர்க் பாருங்கள் பார்டரில். இதெல்லாம் வந்து 700 800 ரேஞ்சு தான் இந்த சாரீஸ் எல்லாம். இன்னொரு ஐடியாவும் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பிளெயின் சாரீஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த பிளெயின் சாரீஸ் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பார்டர்ஸ் வாங்கிக்கோங்க. சென்னை சில்க்லேயே நிறைய பார்டர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பார்டர்ஸ் வாங்கிட்டு நீங்கள் வந்து இந்த பார்டரை வந்து இங்கே அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப லவ்லியாக இருக்கும் இந்த சாரீ. இன்னும் நான் இதெல்லாம் தைக்கலை, எடுத்து வச்சுருக்கேன். சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுனாலும் இல்லை உங்களுக்கு தேவையானது நீங்கள் செஞ்சுக்கிறதா இருந்தாலும் ஒரு ஐடியா கிடைக்குமே அப்படின்ட்டு தான். இப்போ இந்த பார்டரை வந்து இங்கே நம்ம தைக்க சொல்லிவிட்டு இந்த பிளாக் கலர்லேயே மேட்சிங்காக எம்ப்ராய்டரி ஒர்க் அங்கங்கே பண்ணிட்டோம்னா ரொம்ப கிராண்ட் லுக் ஆகிடும். பிளாக் வித் கோல்டில் வர மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணணும் இதுக்கு. இந்த மாதிரி நிறைய வந்து லேசஸ் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது, பேர்ல்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. எல்லாம் ஒவ்வொன்றும் வந்து நான் ரேஞ்ச் கம்மியில் தான் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு கிளாத் மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து வாஷிங் மிஷினில் போட முடியும். நம்ம ஸ்டோன் ஒர்க்கெலாம் இருந்தால் நம்ம கையில் தான் துவைச்சிட்டு இருக்கணும். இது வந்து 175 ருபீஸ் ஆகுது. இது வந்து ஒரு சாரீக்கு 6 அளவு இருக்குது, ப்ளவுஸுக்கும் வச்சுக்கலாம். இது பாருங்கள், ரொம்ப லவ்லியாக இருக்குது டிசைன். நம்ம இதை கூட இதுக்கு மேட்ச் பண்ணிக்கலாம். இதுவும் இன்னொரு பிங்க் சாரீ தான். இதுக்கு இந்த பார்டர் வச்சுக்கலாம். நம்ம சில்வரும் பிங்க்கும் வர மாதிரி இதுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிக்கணும். இன்னும் மற்ற பார்டர்ஸ் எல்லாம் காட்டுறேன். இது பாருங்கள், இது ஒரு கோல்டு மாதிரி வருது பாருங்கள். அதுலேயே ஒரு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வெறும் 85 ருபீஸ் தான். நீங்கள் இந்த மாதிரி டைப் காஸ்ட்லி சாரீ தான் வாங்கணும்னு கிடையாது. ஷிஃபான் சாரீஸ் நிறைய இருக்குது. நீங்கள் ஷிஃபான் சாரீ வாங்கி இந்த மாதிரி பார்டர்ஸ் எல்லாம் வச்சு தைச்சிட்டிங்கன்னா ரொம்ப கிராண்ட் லுக்காக ஆகிடும். இங்கே ஒரு பார்டர் இருக்குது பாருங்கள். இதோட ரேட் வந்து 135. இது வந்து நல்ல அகலமான பார்டர். இந்த மாதிரி பார்டரும் இந்த மாதிரி பிளெயின் சாரீஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு கோல்டு ப்ளவுஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் மேட்சிங். அதுவும் இல்லாமல் பேட்ச் ஒர்க்ஸ்னு நிறைய விற்கிறாங்க. இது வந்து பழைய சாரீ தான். அதுக்கு வந்து நீங்கள் ஆர்டினரி சாரியை வாங்கிட்டு இந்த மாதிரி லேஸ் வந்து ஃபஸ்ட்டு தைச்சிக்கணும். தைச்சிட்டு பேட்சஸ் நீங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், வாங்கி தைக்க கொடுத்துருப்பீங்க. ப்ளவுசஸ்க்கெல்லாம் அப்போ வந்து ரெடிமேடாகவே பேட்சஸ் வருது. அதை எடுத்து நம்ம அப்படியே தைச்சோம்னா போதும். இதோ இந்த மாதிரி இது அப்படியே ஒவ்வொரு பீஸ் ரேட்டுன்னு நினைக்கிறேன். இதை சாரியில் நீங்கள் அங்கங்கே நீங்கள் தைச்சிக்கலாம். பாருங்கள், பின்னால் தைச்சிருக்காங்க. டெய்லர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தைச்சி கொடுத்துடுவார். இந்த மாதிரி பேச்சஸும் நீங்கள் அங்கங்கே சாரியில் தைச்சிங்கன்னா அது ஒரு கிராண்ட் லுக்கு தான். இந்த மாதிரி வந்து சாரீஸ் வாங்கி நீங்கள் தைச்சி பாருங்கள். உங்கள் saree business எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற சாரீஸ்க்கும் நீங்கள் வந்து செய்யலாம். எனக்கு ஃபேப்ரிக் பெயிண்டிங்கும் தெரியும், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும் தெரியும். ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு கற்றுத்தரேன். தண்ணி மேலே வந்து போடுற கோலம், ரங்கோலி எல்லாமே உங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று சொல்லி கொடுக்குறேன். கற்றுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.